அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 2 ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை, தேய்பிறை தசமி திதி மாலை 5:30 மணி அளவு வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹர்ஷனம் நாம யோகம், பத்திரை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இது விநாயகர் சதுர்த்தி மாதம், ஆவணி மாதம். அதனால் விசேஷ விரத நாட்கள் பண்டிகையெல்லாம் இருந்தால் அது சம்பந்தமான தகவல்களெல்லாம் நம்ம உங்களிடத்தில் பகிர்வோம். இப்போ விநாயகர் பெருமானை பற்றி சிந்திக்கலாம். பெரும்பாலும் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ், மனசில் எப்போதும் இந்த கோபம், கவலை, ஆத்திரம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. மனது அமைதியாக லேசாக இல்லை. முன்னெல்லாம் அப்படிப்பட்ட விஷயம் இருந்தது, இப்போ அது குறைவாக இருந்தது. ஏன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு கோபம், எதிர்பார்ப்பு அதிகம். நிறைய நம்பிட்டேன், அதுக்கேற்றவாறு அவங்க நடந்து கொள்ளலை அப்படின்லாம் சொல்லி நம்ம கவலைப்படுறோம். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயா இருக்கட்டும், அல்லது லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கல்யாணம் பண்ண கணவன் மனைவியாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லார் மேலேயும் நமக்கு கோபம் அதிகமாக இருக்குது நிறைய. அதனால் மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாகிறோம். அப்படி இல்லாமல் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு எங்கே எப்படி நடந்துக்கணுமோ அங்கே அப்படி நடந்துக்கணும். எங்கே எப்படிப்பட்ட ஒரு ரூபத்தை நம்ம எடுக்கணும், எப்படிப்பட்ட தோற்றத்தில் நம்ம இருக்கணும், எங்கே எப்படி நம்ம ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம செயல் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய தத்துவங்களை நம்முடைய ஆன்மீகம் நமக்கு கொடுக்கிறது, நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு கொடுக்கிறது. அப்படி விநாயகர் பெருமானுடைய தோற்றத்தை நம்ம பார்க்கும்போது நாகராஜ யக்னோபவீது அப்படின்னு சொல்லி அவரை அந்த யக்னோப வீதம்னு சொல்லக்கூடிய பூணில் பாம்பையே கொண்டு அணிந்து கொண்டு இருப்பார். அப்படியாக சொல்லுவோம். அவருடைய அந்த இடுப்பில் அவர் பாம்பையே அணிந்து கொண்டு இருப்பார். ஆனால் அவருடைய வாகனம் என்ன? மூஞ்சூருன்னு சொல்லக்கூடிய எலி. அப்போ பாம்பு எலி ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குமா? இருக்காது. ரெண்டும் சத்துருக்களாக இருக்கும். பாம்பை கண்டா எலி அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லி, அப்போது அந்த எலிகளை அதிகமாக பிடித்து அதையே ஆகாரமாக கொண்டு இருக்கக்கூடிய அந்த எலிகளுக்கு பாம்பினால் தான் மரணம் வரும், எலிகளை பாம்பு விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் ஒரே இடத்துல விநாயகர் பெருமான இடத்துல பாம்பும் இருக்கும், எலியும் இருக்கும். அப்படி நம்மிடத்துல நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். அதை நம்ம எப்படி கட்டுப்பாடோடு அதை அது இடத்துல வச்சிருக்கணும் அப்படின்றத தெரிந்து கொண்டால் கட்டாயம் நம்ம அந்த கணபதியுடைய அனுகிரகம் பெற்றவரை போல நம்ம பலனை அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த தத்துவத்தை நமக்கு விநாயகர் பெருமான் உணர்த்துறார். அதுபோல் விநாயகர் பெருமானுடைய தோற்றத்தில் அவருக்கு ஒரு அம்சம் கொடுத்துருக்காங்க இல்லையா? விநாயகர் பெருமானா இப்படி தான் இருப்பார், முருகப்பெருமானா இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோற்றத்திலேருந்து நமக்கு நிறைய பொருள்களை உணர்த்துறார் விநாயகர் பெருமான். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய சிரசிலிருந்து அவருடைய பாதம் வரைக்கும் அவர் மூன்று விதமான தோற்றங்களை கொண்டிருப்பார். கடவுள்கள் அப்படின்னு சொன்னால் தேவர்களை போன்று தோற்றம் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தேவர்களுக்கு எதிரானவர்கள் யார்? ராட்சசர்கள், அசுரர்கள், அரக்கர்கள் நம்ம சொல்லுவோம். அவர்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கும். அப்புறம் மனிதர்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கும், விலங்குகளுக்கு ஒரு தோற்றம் இருக்கும். விலங்குகள்லேயே பறவைகள்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, அதற்கு ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் விநாயகப் பெருமான் மனித தோற்றத்தையும் கொண்டிருக்கார். விலங்காகவும் அவர் நமக்கு யானையுடைய தலையை கொண்டு காட்சியளிக்கிறார். தேவருடைய தேவகணங்கள் நம்ம சொல்லுவோம், தேவர்களுடைய தோற்றத்தையும் அவர் நமக்கு காண்பிக்கிறார். ஒரே உருவத்தில் எல்லா தோற்றங்களும் வந்து விடுகிறது. அப்படி அவர் இருக்கார். அப்போ நம்ம அந்த விநாயகப் பெருமானை வழிபடும் போது ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் எல்லா அம்சமும் இருக்கும். உலகத்தில் படைக்கப்பட்ட பொருளோ உயிரோ மனிதனோ விலங்கோ பறவையோ எதுவாக இருந்தாலும் அதில் 100% நன்மை மட்டும் கிடையாது, 100% தீங்கும் கிடையாது, இரண்டும் கலந்து தான் இருக்கும் என்பதை விநாயகப் பெருமான் நமக்கு உணர்த்துறார். அவரே தேவராகவும் இருக்கார், மனிதராகவும் இருக்கார், விலங்காகவும் காட்சியளிக்கிறார். அவரே அசுர சம்பந்தமான விஷயங்களும் கூட அவருடைய தோற்றத்தில் இருக்கின்றது. அப்போது எல்லா விதமான தோற்றமும் அவர் கலந்து நமக்கு கணபதியாக காட்சி தருகிறார் அல்லவா? அதுபோல் நம்மிடத்தில் இருக்கும், பிறரிடத்துலையும் இருக்கும். நம்மிடத்தில் இருக்கக்கூடியதை நாம் ஏற்றுக்கொள்வது போல பிறரிடத்தில் இருக்கக்கூடியதை ஏற்றுக்கொள்ளணும். இப்படியெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானை பார்க்கும்போது புரிந்து கொள்றதுனால நமக்கு இந்த பிரிவுகள், சண்டை சச்சரவுகள், பிறத்தியாரோட விரோதம், பகை உணர்வதெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. அப்படியாக விநாயகப் பெருமான் அந்த நாகராஜனை யக்னோபவீதமாக அணிந்து கொண்டிருக்கார் அல்லது இடுப்பில் கட்டி கொண்டிருக்கார். அவரிடத்துல எலியும் இருக்கின்றது. அவர் தேவகணமாகவும் இருக்கார், அசுர கணமாகவும் இருக்கின்றார், விலங்காக யானையாகவும் இருக்கின்றார். எல்லாம் சேர்ந்து காட்சி தருகிறார்ன்றதுனால நம்ம எப்போதும் மன அமைதியை பெறுவதற்கு விநாயகப் பெருமானை வழிபடணும். பிறர் நம்ம இடத்துல கோபமாக நடந்து கொள்ளும்போது அப்போது அவர்களிடத்தில் அசுரத்தன்மை வெளிப்படுகிறது. ஆனால் அவர்களிடத்திலே தேவருடைய தன்மையும் இருக்கும், அதுவும் அப்புறம் வெளிவரும். அப்போ நம்ம ரெண்டுத்தையே தான் புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் வள்ளுவரும் கூட குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னு சொல்கிறார். அப்படியாக விநாயகப் பெருமானை நம்ம வழிபடும் போது இந்த அர்த்தங்களை புரிந்து கொண்டு வழிபட்டு இதன் பிறகு இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நம்ம யாரிடத்திலும் விரோதம் பகை கொள்ளக்கூடாது, பிறரிடத்தில் ஆத்திரம் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது, சாந்தமாக இருக்கணும், நட்பாக இருக்கணும். ஆதங்கம் பொறாமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கைவிடணும் என்பதை புரிந்து கொண்டு விநாயகர் பெருமான் அனுகிரகத்தை நாம் பெறுவோம். அடுத்து இன்றைக்கான நவகிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் புதன், சிம்மராசியில் சூரியன் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. ரிஷபராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று பிற்பகல் 2:45 மணி அளவிலே மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கப் போகின்றது. பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்படி வரும்? எந்த கிரகம் அதற்கு துணை புரியும்? தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், உச்சபலத்தோடு இருக்கார். என்ன நட்சத்திரத்தில் சந்திரிக்கிறார்? செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரிக்கிறார். செவ்வாய் யார்? ராசியாதிபதி. எங்கே இருக்கார்? 6ஆம் இடத்துல இருக்கார். பணவரவு உங்கள் மூலமாக வரும், உங்களுடைய உழைப்பு மூலமாக, உத்தியோகம் மூலமாக, பிஸ்னஸ் மூலமாக வரும். அல்லது கடன் மூலமாக தான் பணம் வரணும், அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுறேன், இன்றைக்கு கிடைக்கும். 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். சுகாதிபதி சந்திரன் 2ஆம் இடத்துல உச்சபலத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் பண வரவு கிடைக்கும். அதற்கான முயற்சியை வெற்றி பெறும். எப்படி வெற்றி பெறும்? அவர் 3ஆம் இடத்திற்கு போகிறார். அங்கே தனகாரகன் குருவோடு சேர்றார். அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு இது பண வரவு கிடைக்கக்கூடிய தினம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாள். ஆனால் விடாமுயற்சி, கடின உழைப்பு தேவை. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாள். யாரெல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ, வெற்றி பெறணும், வளரணும்னு நினைக்கிறீங்களோ, இது உகந்த நாள். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது ஓய்வு நேரம் அதிகமாக இருந்தால் தீய விஷயங்களின் பால் அதிகம் கவனம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கட்டுப்பாடு தேவை. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் கோபத்தை குறைக்கணும், சாந்தமாக சமயோசிதமாக நடந்து கொள்ளணும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி விநாயகர் பெருமானை பார்த்து அவருடைய உருவத்தை, அவருடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நினைவில் கொண்டிருக்கும் போது நமக்கு சாந்தம் உண்டாகும். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நாள். ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னால் செல்வம் மட்டும் கிடையாது. நம்ம அழகு, சந்தோஷம், அந்த உள்முகம் சந்தோஷம், அந்த மனசு அமைதியாக இருக்கிறது, இதெல்லாம் கூட ஐஸ்வர்யம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியாக இந்த நாள் நீங்கள் மன ரீதியாக சந்தோஷமாக காணப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு தோணும். எப்போ நமக்கு உண்மையான திருப்தி சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்றை நாம் அனுபவிக்கும் போது கிடைக்கின்ற சந்தோஷத்துக்கு நிகராக பிறர் ஒரு நல்ல விஷயத்தை அடைவதற்கு நம்ம வழிகாட்டியிருக்கோம், நம்ம காரணமாக இருக்கிறோம்னு சொன்னால் கட்டாயம் நமக்கு சந்தோஷம் உண்டாகும். அப்படியாக இந்த நாளில் நீங்கள் நன்றாக இருந்து நல்ல பலன்களை பெற்று யாருக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, குடும்ப நபர்கள், நண்பர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் உங்களால் உதவ முடியும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் நற்பலன் பெற முடியும். ஆனால் சகோதரத்துவம்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம், எல்லாரையும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாக நீங்கள் பாவிக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு தேவை. ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் அடைய முடியும். சமயோசிதமாக செயல்பட முடியும். இன்றைய நாளில் திட்டமிட்டு பணியாற்ற முடியும். சிக்கலான விஷயங்களை சுலபமாக செய்து முடிக்க முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும், இல்லை ஆலயம் சென்று விநாயகப் பெருமானை வழிபடணும். பிறகு நாளை தொடங்குறது நல்லது.
மிதுன ராசி என்பர்களே, நல்ல செலவுகள் இன்றைய நாளை நீங்கள் செய்ய போகிறீங்க. குடும்பத்திற்காக அதிக நேரம் நீங்கள் செலவிட வேண்டியதாக இருக்கும். இன்றைய நாளில் நிறைய பேர் விடுப்பு எடுக்கக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் செய்யறதுக்காக ஏற்படக்கூடிய முன்னேற்பாடுகள், அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்ய முடியும். வீடு கட்டக்கூடிய பணிக்காக நிறைய இடம் போய் பார்த்து தெரிந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடு கட்டுமான பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய விஷயம், மனை வாங்கிறதுக்காக போய் பார்க்கறது, இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். நல்ல செலவு, உங்களுடைய நேரத்தை நல்ல விதமாக கழிக்கிறது, குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் நடக்கும். மிருகசிரீஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் காலை நேரத்திலேயே தியானம் செய்கிறதோ அல்லது விநாயகப் பெருமானை தரிசிக்கிறதோ வழிபடுறதோ இதை செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு திருப்பம் உண்டாகும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாள், பொன்னையே பெறக்கூடிய நாள், தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாள். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது. ராசியாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சரி, பிற்பகல் நேரத்தில் அவர் விரயஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ விரயமும் வந்துருமா? லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபம் வரும். விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடையது. செவ்வாய் பூர்வபுண்ணிய ஜீவனாதிபதி, சேர்க்கை குருவோடு சுக்கிரனோடு. அதனால் இந்த நாள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல பணம் வரும். பிற்பகல் நேரத்துக்கு பிறகு செலவுன்னா கூட அதை விரும்பி திருப்தியாக செய்வீங்க. கெஸ்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு, விருந்தினர்கள் வீடு தேடி வரக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. வந்தவர்களை உபசரிக்கணும், விருந்தோம்பல் செய்யணும். நம்முடைய வீட்டிற்கு ஒருத்தர் வந்துட்டு ஏதோ கஷ்டத்தோடு போனார்னு சொன்னால் நம்ம லக்ஷ்மி அப்படியே போயிடும்னு சொல்லுவாங்க. அப்படியாக விருந்தோம்பல் செய்யக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் சேரப்போகிறது. நல்ல பண வரவை எதிர்பார்க்கலாம். லக்ஸூரியஸாக ஆடம்பரமாக ஒரு பொருள் வேணும்னு சொன்னால் அதை எப்படி வாங்குறது, எப்போ வாங்குறது, அதுக்கான வழி என்ன, இதெல்லாம் இன்றைய நாளில் ஆராயலாம். ஆராய்ந்து தகுதியை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் வாங்கலாம். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போகணும், கோபதாபங்களை கட்டுப்படுத்தணும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. பாராட்டு பெறக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிறது. கல்வியிலேயோ அல்லது பணி செய்யக்கூடிய இடத்துலையோ குடும்பத்திலேயோ உறவினர்கள் மத்தியிலேயோ நல்ல பெயர் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இது பொன்னால் நன்னால் அனுகூலமான நாள், உத்தமமான நாள் இப்படியாக சொல்லலாம். ராசியாதிபதி சூரியன் ராசியில் ஆட்சி பெற்று விளங்கக்கூடிய மாதம் இது. இந்த மாதம் முழுக்க சூரியன் ராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களுக்கு இந்த மாதமே உற்சாகமாக தைரியமாக இருக்கும். சூரியனோட கேது சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய பிளான் பண்ணி நன்றாக சிந்தித்து எல்லா விஷயத்தையும் முன்னேற்பாடு செய்து அதன் பிறகு பலனை பெறுவீங்க. கேது இல்லைன்னா எதையுமே கவலை இல்லை, நீங்கள் பாட்டு நினச்சதை செய்வீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி இந்த நாளில் சந்திரன் 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். செவ்வாயுடைய சாரத்தை பெற்றிருக்கார். 10ல் இருக்கும்போது உச்சம், 11க்கு வரும்போது குரு சுக்கிரன் சேர்க்கை. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க கூட சந்தோஷமாக இருப்பீங்க. சொந்த ஊர் வர்றதுக்காக பிளான் பண்ணுவீங்க. குடும்ப நபர்களுக்கு பணம் அனுப்புறது, பொருள் அனுப்புறது, இதெல்லாம் செய்ய முடியும். இப்படியாக இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனம் தேவை, தெளிவு தேவை, புரிதல் தேவை. அது இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன். முன்னேறுவதற்கு வழி தெரியும், வளர்ச்சி அடைய முடியும், மாற்றத்திற்குண்டான விஷயங்களை சிந்திக்கலாம். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். தொட்டது துலங்கும். பாடுபட்டு ஒன்றை அடையக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, சாலச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. நீங்கள் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் நல்ல நிலை அடைவதற்கு வழிகாட்ட போகிறீங்க, உதவ போகிறீங்க. தர்ம கர்ம ஸ்தானங்களில் சந்திரன் இருக்கார், லாபாதிபதி. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் பாக்கியமான பலனை அடைவீங்க, தர்மம் செய்வீங்க. அதே போல் உங்களுடைய கடமைகளை செய்கிறதுக்கான சக்தி கிடைக்கும், வழி கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள்னு சொல்லலாம். சுயதொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போகணும். ஃப்ரெண்ட்லியாக அவங்களோட சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். நினைத்த மாதிரி இன்றைய நாளில் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே செயல் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மற்றவங்க இப்படி தான் பேசுவாங்கன்னு நீங்கள் நினச்சி ஒரு டாபிக் ஆரம்பித்தா அவங்க அப்படியே பேசுவாங்க. அதனால் இன்றைய நாளில் திருமண விஷயங்களுக்கு உகந்த காரியங்களை செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆகார நியமம் தேவை. ஆகாரம் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய சிந்தனை. அதனால் இன்றைய நாளில் ஆகார நியமம் தேவை. துளாராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் 2:45 மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. 8ல் சந்திரன் இருக்கார். அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அப்போ பிற்பகல் நேரம் வரைக்கும் சந்திரன் 10ஆம் அதிபதி. வேலையில் கவனம் தேவை. யாரெல்லாம் கடமைகளை செய்கிறீர்களோ அந்த கடமையில் எப்படி செய்யணுன்ற திட்டமிடுதல், புரிதல், தெளிதல் இதெல்லாம் தேவை. தெளிவு தேவை. இன்றைய நாளில் குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. ஆகார நியமம் தேவை. சீக்கிரமாக எழுந்துக்கணும். ஒரு பதட்டம் இருக்கக்கூடாது. நேரம் குறைவாக இருக்கும்படியாக நீங்கள் எதையும் பிளான் பண்ணக்கூடாது. இதெல்லாம் கவனத்தில் கொண்டால் போதுமானது. பிற்பகல்லேருந்து உங்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். வேகம் வேண்டாம், கோபம் வேண்டாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பக்குவமாக நடந்து கொள்ளணும்.
ஒரு முதிர்ந்த வயதுள்ள நபர், ஒரு வயோதிகர் எப்படி ஒரு விஷயத்தை சிந்திப்பாரோ, பேசுவாரோ, செய்வாரோ அந்த ஒரு பொறுமை உங்களுக்கு தேவை. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேவையற்ற விரயங்களை தவிர்க்கணும். காசு பணம் ரொம்ப முக்கியமானது. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட விஷயம். அதனால் ஆடம்பர செலவு, வீண் செலவை இன்றைய நாளில் தவிர்க்கணும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் 2:45 மணி அளவுக்கு பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அது வரைக்கும் 7ஆம் இடத்துல உச்சபலத்தோடு சந்திரன் வந்து ராசியை பார்க்குறார். அதில் இன்றைய நாள் பிற்பகல் வரைக்கும் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா சந்திரன் நீச்சமாக இருக்கும்போது நீங்கள் பிறந்திருக்கீங்க. இப்போ அவர் உச்சமாக இருக்கார். உச்சமாக இருந்து செவ்வாய் சாரம் பெறுகிறார், செவ்வாய் ராசியாதிபதி. அதனால் இன்றைய நாள் வந்து இனம் புரியாத ஒரு உத்வேகம், உற்சாகம், சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். எப்போது பிற்பகல் வரைக்கும். அப்போ அதையே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் மாலை நேரத்தில் ஏதாவது முக்கிய காரியங்களை அவசரப்பட்டு பிளான் பண்ணாமல் பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாக வந்துடும் அப்படின்னு செய்துவிடக்கூடாது. முதல்ல கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் நல்லா இருந்தால் பரவாயில்ல, முதல்ல நல்லா இருந்துட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது சொல்லுவாங்களே, அப்படியாக இன்றைய நாள் வந்து பிற்பகல் வரைக்கும் அனுகூலமாக இருக்குது. அதன் பிறகு சந்திராஷ்டமம். 8ல் சந்திரன் வரும்போது சந்திரன், குரு, சுக்கிரன் 3 கிரக சேர்க்கை. அதனால் இன்றைய நாளில் பிற்பகல் நேரத்திலிருந்து ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்கணும். வழக்கமான வேலையை முழு கவனத்தோடு நீங்கள் பண்ணணும். பெரிய தொலைதூரம் செல்வதற்கு, பெரும் பொருள் செலவு செய்வதற்கு, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் பேசுறது, முடிவெடுக்கிறது இந்த நாளில் தவிர்க்கிறது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் வரைக்கும் பண வரவு, உங்களுடைய காரிய அனுகூலம், காரிய ஜெயம் இதெல்லாம் பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இன்றைக்கு இருக்கிறது. அதனால் இன்றைக்கு பொறுமை தேவை, கோபதாபம் கூடாது, விதிகளை மீறக்கூடாது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருந்தால் ஒன்றை செய்யணும், தெளிவு இல்லைன்னு சொன்னால் ஒத்தி போட்டு பிறகு கூட செய்யலாம். எந்த ஒரு கல்வியோ படிப்போ முடிவெடுக்கக்கூடிய விஷயமோ இதை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறது. சந்திரன் உச்சபலம் பெறுகிறார் பிற்பகல் வரைக்கும். அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்திற்கு வர்றார், வந்து உச்சபலம் அடைகிறார். அப்போ பிரச்சனைகளை, போட்டிகளை, எதிரிகளை வெற்றி பெறலான்ற எண்ணம் வந்துடும். ஏதோ உடல் உபாதை இருந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற ஒரு நேர்மறை எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதுபோல் யாராவது சண்டை இருந்தால் கூட அதை நினச்சி மனசு அப்படியே கொந்தளிச்சு போயிருந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடுவீங்க. சரி, it's happen, இதெல்லாம் வந்து நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்திற்கு வந்து விடுவீர்கள். இந்த நாள் வந்து உங்கள் மனநிலையில் ஒரு மாற்றத்தை தரும், அது நல்ல மாற்றமாக இருக்கும். அதுபோல் பிற்பகலுக்கு பிறகு சந்திரன் வந்து குரு சுக்கிரனோடு சேர்ந்திருந்து ராசியை பார்க்குறார். நல்ல நல்ல விஷயங்களை பற்றிலாம் சிந்திக்கலாம், நல்ல முடிவுகளை எடுக்கலாம். திருமண விஷயங்களை பேசுவதற்கு உகந்த நாள் இந்த நாள். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து அனுகூலமாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன, அறிவு என்ன, கல்வி என்ன, தகுதி என்ன, அதை பற்றி சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய நாள். மனமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். மனம் ஆகாதவர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பலன் பெறுவீர்கள். திட்டமிட்டு செயல்படணும், அதுவும் நிதானமாக இருக்கணும். அப்போ நல்ல பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு 5, 6ஆம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. 3ஆம் இடத்துல ராசி அதிபதி சனி இருக்கின்றார். அதனால் கடுமையான உழைப்பு, அதோடு கொஞ்சம் புத்திசாலித்தனம், ரெண்டும் சேர்ந்திருந்து இன்றைய நாளில் நீங்கள் வெற்றியை ருசிக்க முடியும். 6ஆம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது குரு போய் 6ல் மறைகிறார், சுக்கிரன் போய் 6ல் மறைகிறார். ஆனால் அவங்களோட சந்திரன் இருக்கார். அந்த இடம் வேலை செய்ய தொடங்கும். சந்திரன் போய் ஒரு கிரகத்தை தூண்டி விட்டுட்டு வருவார். அதனால தான் அவர் சுற்றிட்டே இருக்கார். அப்படி அவர் போகலன்னு சொன்னால் அந்த கிரகம் அப்படியே கொஞ்சம் குறைவாக மந்தமாக ஆயிடுற மாதிரி இருக்கும். அதனால் சந்திரன் எப்படி பண்ணுறாருன்னு கேட்டால், சூரியனுடைய பலத்தை வாங்கி ஒளியை வாங்கி அப்படியே ஒவ்வொரு கிரகத்துக்கும் கொடுத்துட்டே போய் தூங்குறவங்களும் அப்படியே எழுப்பிட்டே போகிறார். ஒரு குடும்பத்தில் அம்மா தூங்குற பிள்ளைகள்லாம் எழுப்பிட்டே வருவாங்க, இந்த சீக்கிரம் ரெடி அவங்க ஸ்கூலுக்கு போங்க படிங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் அந்த வார்டன் அங்கே இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளை எழுப்பிட்டே வருவாங்க. அப்படியாக இந்த சந்திரன் மற்ற கிரகங்களை பலன் கொடுக்கறதுக்கு தூண்டி கொண்டு வருவார். அப்படி இன்றைய நாள் நடக்குது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையப்போகிறது. உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறுவீர்கள். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும், விதிமீறல் செய்யக்கூடாது. 6ஆம் இடத்துல 3 கிரகம் வரும்போது எப்படியாவது ஜெயிக்கணுன்ற எண்ணம் வரும். இப்படித்தான் ஜெயிக்கணுன்றதை இன்றைய நாளில் நீங்கள் கடைபிடிக்கணும். திருவோண நட்சத்திர நண்பர்கள் திருப்திகரமான பலனை பெறுவீர்கள். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க இன்றைக்கு உகந்த அம்சம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் அனுகூல பலனை பெறலாம். ஆனால் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். 6ல் 3 கிரகம் இருந்து நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் செவ்வாய் கன்னிராசியிலேருந்து சனி பார்க்குறார். அதனால் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி என்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பித்து விட்டுட்டீங்க, திரும்ப செய்யறதுக்கு உகந்த நாள். எதனால்? 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 4ஆம் இடத்துல சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கார், செவ்வாய் சாரம் பெற்று. அதனால் மனை வாங்கிறது, வாங்கிய மனையில் வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, படிக்கிறது, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், பிரயாணம் சம்பந்தமாக, கோவில் குளங்களுக்கு செல்வது, திருமண விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆரம்பித்து சரியாக வரலன்னு விட்டுட்டீங்க, இல்லை காலம் கணியட்டும்னு காத்திருக்கிறீங்க, இன்றைய நாள் கனிந்து வருகிறது. ஏற்கனவே தொடங்கி விட்டு விட்டு அந்த பணியை மீண்டும் தொடங்குங்கள், நல்லபடியாக நடக்கும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் ஒரு ஆலோசனை, ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவை. சதய நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு சாதிக்கப் போகிறீர்கள். ரொம்ப காலமாக மறுபடியும் மறுபடியும் தேர்வு எழுதி தோற்று கொண்டிருந்தவர்கள் இன்றைய நாளில் விநாயகப் பெருமானை வேண்டி படிக்க ஆரம்பிங்க. இந்த முறை வெற்றி பெற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. தங்கம் தொலைத்துட்டீங்க, அடகு வைத்திருக்கீங்க, இன்றைக்கு மீட்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். களவு கொடுத்தவர்கள் கூட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தா இன்றைக்கு ஃபாலோ பண்ணுங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். மீனராசி அன்பர்களே, முயற்சி பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணியிருந்தாலும் சரி, இப்போ இன்றைய நாளில் செய்தாலும் சரி, அதில் பலன் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது, ஏன் செஞ்சீங்க, இதை நீங்கள் செய்யவே கூடாதே அப்படின்னு ஒன்று நம்ம நினச்சிட்டு இருந்தால் கூட அதில் பலன் கிடைக்கும். ஏன்னா ஒரு காரியத்தை செய்தால் பலன் கிடைக்குமா கிடைக்காதான்றது ஒன்று, அந்த காரியத்தை ஒருத்தர் செய்வாரா செய்ய மாட்டாரான்றது வேற. ஒருத்தருடைய முயற்சி ஸ்தானத்திற்கு ஏதாவது ஒரு வகையத்தில் நல்ல ஸ்தானத்தோடு தொடர்பு இருந்தால் அந்த இடத்திற்கு திரிகோண ஸ்தானங்களோ, பொதுவாக தனலாபஸ்தானங்களோ, ஜீவனஸ்தானமோ, பூர்வ புண்ணியஸ்தானமோ சம்மந்தப்பட்டதுன்னா அந்த முயற்சி பலன் தரும். இதெல்லாம் சம்மந்தப்படலைன்னா கூட முயற்சி ஸ்தான சம்பந்தமான கிரகம் இயங்கினால் அவர் முயற்சி பண்ணுவார். அப்படியாக இப்போது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் தொட்டது துலங்கும், நினைத்ததை வாங்கி மகிழ முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவோடு இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்பி எப்படி செய்கிறீங்களோ, பிடிக்கலன்னா எப்படி செய்ய மாட்டீங்களோ, மற்றவங்களும் அப்படி தான். அதனால் மற்றவங்களை எந்த ஒன்றிற்கும் இன்றைக்கு கம்பல் பண்ணக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். கடன் தேவைன்னாலும் கிடைக்கும், வேலை வேணும்னாலும் கிடைக்கும். நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு சொன்னால் இன்றைக்கு பெற்றோரிடத்தில் பேசினா அனுமதி கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி விரதம் இருக்க விஷ்ணுவை வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.